சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் பகுதி ஆரின் தொடர்ச்சி ஆனந்த நிலையிலிருந்து இவ்வுலகிற்கு வந்த முனிவரும் மணிகண்டனிடம் யாரப்பா நீ உன்னை நான் காணும் போதே கண்டு கொண்டேன் நீ சாதாரணமானவன் அல்ல என்பதை யார் நீ என்று கேட்டார் தனக்கு பல கலைகளை பயின்று கொடுத்து தன்னை ஒரு வீரனாகவும் ஒரு கல்வியில் சிறந்தவனாகவும் உருவாக்கிய குருவிடம் தனக்கு தெரிந்த ரகசியங்களை மறைப்பது என்பது பாவ செயல் என்பதை உணர்ந்த மணிகண்டன் தனக்கு தெரிந்த ரகசியங்களை தனது குருவிடம் வெளிப்படுத்தினார் குருவே நான் தங்களிடம் உரைக்கும் செய்திகள் யாவற்றையும் தங்களுடனேயே இரகசியமாக வைத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்றும் இதை எவரிடமும் பகிர்தல் கூடாது என்றும் வேண்டி தனது பிறப்பின் ரகசியங்கள் யாவற்றையும் தனக்கு தெரிந்த அளவில் தனது குருவிடம் எடுத்துரைக்கத் தொடங்கினார் அதாவது தான் ஒரு அசுரனை வதம் செய்வதற்காக மட்டுமே இப்பிறப்பு எடுத்துள்ளதாக கூறினார் இந்த செய்தியை இந்திரதேவன் தன்னிடம் உரைத்ததாகவும் இதை எவரிடமும் பகிர்தல் கூடாது என்பதையும் எடுத்துரைத்தார் காலம் வரும்போது எனது அவதார நோக்கம் ஈடேறும் என்றும் கூறினார் தனது பிறப்பின் ரகசியங்களை எடுத்துரைத்து குருவிடம் ஆசி பெற்று அவ்விடம் விட்டு அரண்மனையை நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்தார் மணிகண்டன் மணிகண்டன் செல்வதை பார்த்த குருவானவர் தன் ஆசிரமத்தை விட்டு ஒரு ஜோதி ரூபமாக செல்வதாக தனது அகக்கண்களில் கண்டு யான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று தனது மனம் பூரிப்படையும் வகையில் மிகவும் ஆனந்த நிலையில் மகிழ்ச்சி கொண்டார் குருகுலத்தில் தனது கல்வியை முடித்து ராஜ்யத்திற்கு மணிகண்டனின் வருகை தரும் செய்தியை அறிந்த மன்னரும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு ராஜ்யம் முழுவதும் அலங்காரங்களுடனும் பலவிதமான இசை முழக்கங்களுடனும் அவரை வரவேற்க காத்துக் கொண்டிருந்தார் ராஜ்யம் எங்கும் அவர் வருகையை ஒட்டி அழகிய மலர் அலங்காரங்களுடன் அலங்கரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. மணிகண்டன் வரும்பொழுது பெண்களும் பெரியவர்களும் வரவேற்றுக் கொண்டிருந்தனர் படைவீரர்கள் சூழ மணிகண்டன் அரண்மனையின் நுழைவாயிலை அடைந்து அரண்மனைக்குள் நுழைய முற்படுகையில் அரண்மனையில் இருந்த பெண்கள் அவரை மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் வரவேற்றனர் வயதில் மூத்த பெண்கள் ஆரத்தி எடுத்து பொட்டிட்டு அவரை மிகுந்த அன்போடு வரவேற்றனர் மகாராஜாவும் மகாராணியும் மணிகண்டனை மிகுந்த அன்போடு வரவேற்று அவரிடம் தனது சகோதரனையும் காட்டி மிகுந்த ஆனந்தம் கொண்டனர் சிறுவயதில் வயதில் கண்ட மணிகண்டன் இப்பொழுது மிகுந்த அழகுடனும் தெளிவுடனும் விளங்குவதாக தன் தாய் கூற தந்தையோ தனது தாய்க்கு தன் குழந்தை எப்பொழுதும் அழகானவன்தான் என்று சொல்ல கலகலப்பான சூழலில் நிகழ்ச்சியானது அனைவருக்கும் ஆனந்தமளிக்கும் வகையில் நிறைவுற்றது ஆனால் ஒருவரை தவிர அரண்மனையில் இருந்த அனைவரும் மணிகண்டனின் வருகையையும் அவரது கல்வி ஞானத்தையும் கண்டு மிகவும் அழாதி மகிழ்ச்சி கொண்டிருந்தனர் ஆனால் முதலமைச்சர் மணிகண்டனை காணும் போதெல்லாம் தனது பதவியானது பறிபோனதே என்ற எண்ணமே அவருக்கு மேலுங்க தொடங்கியது தான் அரியணை ஏறாவிட்டாலும், மணிகண்டன் அரியணை ஏறக்கூடாது என்பதில் தீவிரமாக இருந்தார் இந்த எண்ணமே அவரை மாபெரும் பாவச் செயலை செய்ய காரணமாக அமைந்தது இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் நன்றி